Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு jelly ரெசிபி தான். மூணே மூணு பொருள் வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி வந்து ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடிய கலர் எதுவுமே நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல. நல்லா வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக தான் இது இருக்கும். பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளாடியே நம்ம வந்து பண்ணிடலாம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணுற நேரம் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும் இந்த jelly. இப்போ இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அகார் அகார் இது வந்து ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு. நம்ம வந்து ஒரு பாக்கெட்டாக வாங்கும் போதே இதோட ரேட்டே பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கும். இதில் வந்து கரெக்டாக பாதி அளவு எடுத்துடுங்க. ஏன்னா இது பத்து கிராம் அளவுக்கு தான் இருக்கும். பாதி எடுத்து கட் பண்ணி போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ நான் வந்து பண்ண போகிறது பார்த்திங்கன்னா தர்பூசணி பழம் jelly தான் நான் வந்து பண்ண போகிறேன். இதுக்கு நான் வந்து ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுவிடுங்க. நீங்கள் வந்து வித்து எடுத்துகிட்டு பண்ணதாக இருந்தாலும் பண்ணலாம். நம்ம வந்து வித்தோடு அரைச்சி போட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது வந்து நல்லது தான் உடம்புக்கு. இப்போ வந்து எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு இதில் வந்து போட்டுக்கிடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து சீனி வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சீனி வந்து போட்டிருக்கேன். இனிப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணால் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கிடலாம். நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. அடை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடுங்க. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு ஜூஸ் இருந்துச்சு. தண்ணி எதுவுமே நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக இதில் ஆட் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு நம்ம வந்து ஊற வச்சுருந்த கடல் பாசி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அது வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து கரைய ஆரம்பிச்சிரும். நல்லா கரைஞ்சி நல்லா வந்து கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வந்து வச்சுருந்த ஜூஸை வந்து ஊற்றிக்கிடலாம். ஜூஸை ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மட்டும் போதும். அது வந்து லைட்டாக வந்து திக்காகிற மாதிரி இருக்கும். ரொம்ப திக்காகிற மாதிரி தெரியாது, கொஞ்சம் வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த டைம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்கணும் அதை. ஏன்னா வந்து அந்த கடல் பாசி வந்து லைட்டாக அங்கங்கே ஒன்று ஒன்று கரையாமல் இருந்தாலும் இருக்கும். அதனால் நம்ம வந்து அரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரிச்சு எல்லாமே எடுத்தாச்சு. என்கிட்ட பார்த்திங்கன்னா மோல்டு எதுவுமே இல்லை. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா நார்மல் நம்ம வந்து பிளேட் இருக்கும்ல, அந்த பிளேட்டில் தான் நான் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். நான் வந்து பிளேட்டில் ஊற்றி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ஸ்பீடாகவே நல்லா வந்து இதாகிட்டு ஆறிட்டு. இப்போ வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து வச்சாலே போதும், நல்லா சூப்பராக செட் ஆகிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நான் வந்து சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். டேஸ்ட்டு வந்து நல்லா இருந்துச்சு. அந்த தர்பூசணி பழத்தோட ஃப்ளேவர் வந்து அப்படியே அதில் வந்து தெரிஞ்சுது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம இதை வந்து சர்பத்தில் கூட போட்டு குடிக்கலாம். அந்த சர்பத்து, சப்ஜா சீடு, அப்படி இல்லைன்னா தர்பூசணி ஜூஸை கூட நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அதில் கூட இதை போட்டு குடித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.